வணக்கம், நான் ஆண்டாள் பாபு, ஹைதராபாத்ல இருந்து வரேன். Sathish sir teaching already Sathish sir கிட்ட ஒரு ஒன் இயர்க்கு முன்னாடில இருந்து படிச்சுட்டு இருக்கேன். இந்த டே ஒன் ஸ்டார்ட் ஆனதுல இருந்து சதீஷ் சார் ஃபார்முலா தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். மகா ஜோதிஷன் சார் எடுக்கிறாரு. இந்த மகா ஜோதிஷ்ல மெயினா என்னன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டு மெயின் டாபிக், நமக்கு தேவையான மெயின் டாபிக் கவர் பண்றாரு. ஒன்னு ஹெல்த், இன்னொன்னு வெல்த். இந்த ஹெல்த்தும் வெல்த்தும் ரெண்டுமே நமக்கு ரொம்ப தேவை. ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு ஃபார்முலா மாதிரி கொடுத்துருவாரு. இந்த நேரத்துக்கு இந்த காலகட்டத்துல இந்த மாதிரி வரதுக்கு சான்ஸ் இருக்கு, அதுக்கு என்ன நம்ம பாடியில டெஸ்ட் பண்ணிக்கணும், அதுக்கு என்ன பரிகாரம், இது எல்லாமே சொல்லிடுவாரு. என்கிட்ட ஒரு கிளைண்ட் வந்தாங்க. அவங்கள்ட்ட அப்ப சொன்னேன், ஒரு நாலு மாசம் கழிச்சு உங்களுக்கு ஏதாவது காது வலி இல்ல த்ரோட் பெயின் ஏதாவது வர்றதுக்கு சான்ஸ் இருக்குன்னு சொன்னேன். அதே மாதிரி அவங்களும் ஒரு அஞ்சு மாசம் கழிச்சு ஃபோன் பண்ணாங்க, மேம் எனக்கு திடீர்னு தொ- தொண்டை வலிக்குதுன்னு சொன்னாங்க. ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. திருப்பி அஞ்சாவது நிமிஷம் அவங்க ஹஸ்பண்ட் ஃபோன் பண்ணாங்க, மேம் டாக்டர்கிட்ட போனோம், பயாப்சி எடுக்க சொல்றாங்க, கேன்சர்னு பயமா இருக்கு அப்படின்னாங்க. ரொம்ப அழுதாங்க. நான் சொன்னேன், ஜாதகத்துல அந்த ஒரு அமைப்பு இல்ல, நீங்க கவலைப்படாதீங்க, நான் சொல்ற பரிகாரத்தை பண்ணுங்க. அது அவங்களுக்கு வந்து எதிர்மறை பரிகாரம் தான் கொடுத்தேன். ஏன்னா அவங்க இருக்க மனநிலையில கோயிலுக்கு போற நிலைமையிலயும் அவங்க இல்ல. அப்புறம் டாக்டர் மெயினா வந்து எந்த டாக்டர்கிட்ட பார்த்தா எப்படி கிளீன் ஆகும், நம்ம ஜாதகத்துக்கு எவரு கரெக்டா இருப்பாருன்னு சதீஷ் சார் ஒரு ஃபார்முலா சொல்லி கொடுத்திருக்காரு. அப்ப அவங்கள்ட்ட சொன்னேன், நீங்க இப்ப பா போற டாக்டர் வேணாம், அந்த ஏரியால வேற எந்தெந்த டாக்டர் இருக்கான்னு லிஸ்ட் எடுங்க இந்த பர்டிகுலர் டிசீஸ்க்கு அப்படின்னு சொன்னேன். அவரும் ஒரு லிஸ்ட் கொடுத்து அதுல ஒரு டாக்டர் செலக்ட் பண்ணேன். அவங்க அந்த டாக்டர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி போனாங்க. பயாப்சியும் தேவையில்லை, எதுவும் தேவையில்லை, இந்த மாத்திரை ஒண்ணு எழுத்துறேன், அதுல ஒன் வீக்ல சரியாயிடும்னு அவ்வளவு கான்பிடென்ட்டா சொல்லிட்டாரு. அந்த நம்பிக்கையிலே அவங்க டேப்லெட் எடுத்தாங்க. மூணே நாள்ல நார்மலா வந்துட்டாங்க. அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பி. மகா ஜோதிஷ பொறுத்த வரைக்கும் சார் ஃபார்முலா கொடுத்துருவாரு, அதுக்குள்ள பரிகாரம் கொடுத்துருவாரு. அதுக்குள்ள பண்ண முடியாத கோயிலுக்கே போக முடியாத நிலைமையில இருக்கும் போது அதுக்கு ஒரு எதிர்மறை பரிகாரமும் கொடுத்துருவாரு. அதனால எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்ல, ஈஸியா எடுத்து எல்லாருமே சொல்லிட முடியும். எல்லாருமே பணத்தை நோக்கி தான் ஓடுறோம். என் குழந்தை நல்ல ஸ்கூல்ல படிக்கணும்ன்றாங்க, நல்ல வேலை கிடைக்கணும்ன்றாங்க, ஃபாரின்ல ஜாப் கிடைக்கணும்ன்றாங்க. இது எல்லாமே என்னத்துக்கு? பணம். அந்த பணத்தை நோக்கி தான் எல்லாருமே ஓடுறாங்க. அது ஜாதகத்துல எந்த நேரத்துல எந்த தொழில் பண்ணா வரலாம், எப்ப வரும், எப்ப பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம், இது எல்லாமே சார் ஒரு ஃபார்முலா மாதிரி சொல்லி கொடுத்திருக்காரு. என்கிட்ட ஒரு கிளைண்ட் வந்தாங்க. அந்த எந்த மாதிரி பிசினஸ் பண்ணலாம்னு கேட்டாங்க. அவங்க பிளாங்கா இருந்தாங்க. அவங்க ஜாதகத்தை பார்த்து நான் உங்களுக்கு இந்த மாதிரி ஐடி ரிலேட்டடா ஏதாவது பண்ணுங்க, அதுக்கு ஏத்த மாதிரி ஏதாவது பண்ணுங்க, அது உங்களுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொன்னேன். அவங்களும் ஆல்ரெடி மைண்ட்ல வச்சிருந்திருக்காங்க போல இருக்கு, ஐடி ரிலேட்டட்ல ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பிசினஸ் பண்ணணும்னு. அவங்கள்ட்ட நான் சொன்னேன், ஒரு த்ரீ மந்த்ஸ் கழிச்சு ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு. அதே மாதிரி த்ரீ மந்த்ஸ் கழிச்சு ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கு பேர் முத கொண்டு நான் தான் வச்சு கொடுத்தேன். ரொம்ப நல்லா சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்காங்க. மகா ஜோதிஷ பொறுத்த வரைக்கும் சதீஷ் சார் வந்து ஃபார்முலா பேஸ்ல சொல்லி தராரு. அது ஒரு வேற சக்சஸ்ல கொண்டு வந்து முடியும்.
யங்ஸ்டர்ஸா இருக்கட்டும், உமன்ஸா இருக்கட்டும், நிறைய பேர் வாங்க. இது அஸ்ட்ராலஜர் ஆல்ரெடி கொஞ்சம் தெரிஞ்சா போதும். ஆனா ஒவ்வொருத்தவங்களும் இந்த மகா ஜோதிஷ படிக்கணும். ஏன்னா நம்ம இந்த ஜாதக கட்டத்துல நம்ம என்ன படிப்போம், நம்ம என்ன ஜாப் பண்ணுவோம், நமக்கு எங்க இருந்து காசு வரும், ஹெல்த் ரிலேட்டட்ல நம்ம என்ன பண்ணணும், அதுதான் மெயின். இதை ரெண்டையும் கவர் பண்ணிடுறாங்க. ஒரு விமன் படிச்சாங்கன்னா அவங்கள இருக்க சுற்றி இருக்கவங்க எல்லா ஃபேமிலிஸ்க்கு எல்லாத்துக்குமே பார்த்துப்பாங்க. அதனால தயவு செஞ்சு யங்ஸ்டர் ஆகட்டும், விமன்ஸ் ஆகட்டும், தாராளமா வாங்க. ஒரு ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். சதீஷ் சார் டீச்சிங் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகி படிக்கணும், ஃபார்முலா அது இது எதுவுமே தேவையில்லை. அவர் சொல்லி கொடுக்கும் போது ஒரு ஃபார்முலா, அதுக்கு ஒரு ஜோக் மாதிரி சொல்லுவாரு, அதுக்கு ஒரு கதையும் ஒண்ணு சொல்லிடுவாரு. அப்ப நம்ம அந்த ஜாதக கட்டத்துல அந்த காம்பினேஷனை பார்த்தா சதீஷ் சார் என்ன சொன்னாரு டைரக்டா நம்ம மைண்ட்ல வந்திருக்கும். அதனால சார் நடத்துற டீச்சிங் எல்லாத்துக்குமே புரியும். இது நான் மட்டும் சொல்லல, இவங்க எல்லாருமே அதை தான் சொல்லுவாங்க. ஜாதகம் பார்க்கும்போது சதீஷ் சார் இந்த இது சொன்னார்ல, அது மைண்ட்ல இருந்தது, உடனே நாங்க எடுத்து பரிகாரம் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால டீச்சிங்கை பொறுத்த வரைக்கும் சதீஷ் சார் ரொம்ப நல்லா டீச் பண்ணுவாரு.